பெரிய சிறப்பாக சிறந்த ஒரு சொற்பொழிவு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மாணவர்கள் கலந்து கொண்டாங்க மிகுந்த மகிழ்ச்சியோடு பல சொற்பொழிவாளர்கள் பெரியாரை பற்றி பெரியார் இன்றைக்கும் ஏன் தேவை பெரியாருடைய சுயமரியாத பயணம் பல தலைப்புகளில் பேசியிருக்கிறாங்க அதேபோல் ஒரு வினாடி விழா நிகழ்ச்சி காம்படிஷன் காம்படிஷனால் நடத்தப்பட்டிருக்கு மாணவர்களுக்கு உத்வேகம் சிறப்பாக அதே மாதிரி நண்பர் தெருக்குற அறிவுகள் பெரியாரை பற்றிய பாடல்கள் சமுதாயத்துக்கு தேவையான நிகழ்ச்சி பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது நன்றி சொன்ன அறிவாலயத்தில் அவருடைய விருப்பம் உங்க விருப்பம் சொல்லுங்க அறியாலயம் முதலமைச்சர் முடிவெடுப்பாருங்க நீங்க முடிவெடுக்காதீங்க தொண்டர்கள் விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க நேற்று பழி மாணிக்கவர்கள் அந்த விருப்பத்தை தெரிவிச்சாங்க எல்லா அமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம் இது முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய தனிப்பட்ட முடியும் நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்கின பிறகு முதல் முதலா பெரிய இடத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு நேரடி வருகையே முதல் மரியாதையை பெரியார் கட்சியில ஆரம்பிச்சிருக்காரு நல்ல ஒரு விஷயம் யாரா இருந்தாலும் தாண்டி பெரியாராண்டி மீறி பெரியார் பெரியாரை தொடாம அரசியல் செய்ய முடியாது அந்த விஜயோட அறிவிக்கிற பட்சத்தில் பேசுவோம்